ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சிம்பிளாக முருங்கைக்கீரை egg பொடிமாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, 5 சின்ன வெங்காயம், 3 பல்லு பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு வந்துட்டு இடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு இடித்து ஆட் பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் பூண்டு இன்னும் கொஞ்சம் கூடி நிறைய போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக செய்கிறதுனால 3 பல்லு பூண்டு மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 2 முட்டை எடுத்துக்கலாம். முட்டை எடுத்துகிட்டு ஒரு பவுலில் ரெண்டையுமே உடச்சி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் டீ ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இது இருக்கட்டும். இப்போ வாங்க நம்ம எப்படி egg பொடிமாஸ், முருங்கைக்கீரை பொரியல் egg பொடிமாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகும்போது 1 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சிருக்கிற பூண்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு அந்த மஞ்சள் தூள் வந்து வெங்காயத்தில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸுக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அதில் இருக்கிற தண்ணியிலேயே அது நல்லா வெந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு 2 மினிட்ஸுக்கு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு 2 மினிட்ஸுக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து எந்த தண்ணியுமே ஆட் பண்ண வேண்டாம். அதில் இருக்கிற தண்ணியிலே நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் போல் விட்டுடுங்க. ஸோ விட்டுட்டு இப்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணியெலாம் சுண்டி இந்த பதம் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம egg ஆட் பண்ணலாம். ஸோ கீரையெல்லாம் சைடாக எடுத்துகிட்டு நடுவில் எக்கு விட்டுக்கோங்க. நம்ம எக்கு ஆட் பண்ண உடனே நீங்கள் கிளறக்கூடாது. ஸோ கொஞ்ச நேரம் விட்டுட்டு இந்த மாதிரி மெதுவாக கிளறுவோம். இந்த மாதிரி எக்கெல்லாம் நல்லா கட்டியாகி வரும்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எக்கெல்லாம் நல்லா கட்டியாகிடுச்சு. ஸோ இப்போ வந்து கீரை கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சர்வ் பண்ணோம் அப்படின்னா சுவையான முருங்கைக்கீரை egg பொடி மாஸ் ரெடி. இதே போல் சிம்பிளான ரெசிபீஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.